வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி ஒரு மகேந்திரா டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த டிராக்டரை பற்றி பார்க்கலாம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா Mahindra 595 DI Sarpanch turbo இன்ஜினோட வரக்கூடிய டிராக்டர். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2010. டிராக்டருக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரோட தான் வருது இந்த டிராக்டரு. இந்த டிராக்டரோட எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் இருக்குது. டயர்ஸ்னு பார்க்கும்போது ஒரு 4 டயரும் ஒரு 80-85% தான் இருக்குது. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் பார்க்கும்போது நார்மல் ஸ்டேரிங்கும், பிரேக்குன்னு பார்க்கும்போது ஆயில் பிரேக்கோடய வருது. இந்த டிராக்டருக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய டிராக்டரு. இந்த டிராக்டரோட கிளச்சின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளேட் கிளச்சோட தான் வருது. இந்த கிளச்சு பார்த்தீங்கன்னா நேற்று கிளச் அசம்பிளி நேற்று தான் பிரித்து மாட்டிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிளச் அசம்பிளி ஒயரிங் எல்லாமே நேற்று தான் பார்த்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான பில்லு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேத்தோளவு உடலைன்னு சொல்லியிருக்காங்க வண்டி, அதாவது தொலி எதுவும் உடலைன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியும் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட இன்ஜின் கிரவுண்ட் எல்லாம் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தான் இருக்குது. டிராக்டர் பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் டிராக்டரை ஓட்டி பார்த்து டிராக்டரோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள் பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.